நேத்திக்கு வீட்டுக்கு போறப்ப சொல்லிட்டு போனேன் அதுக்குள்ள ஸ்டேட்மெண்ட் ரெடியா சம்பளம் வாங்குறதே ஆபீஸ்க்கு வந்துட்டு போறதுக்குதா தான் வேலை எல்லாம் ஓவர் டைம்ல தான் செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கிற இந்த காலத்துல நீ எப்படி தப்பி பறந்துட்ட சார் செய்ய வேண்டிய வேலையே வேலை நேரத்துக்குள்ள முடிக்கவன் தான் சாமர்த்தியசாலி அதையே ஓவர் டைம் எடுத்து முடிக்கிறவன் திறமை இல்லாதவன் அப்படின்னு எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவார் சார் நீ ரொம்ப மோசம்பா ஏ சார் அப்பப்ப உடம்பு செலுக்க வச்சிடற நாளைக்கு மூன்றரை மணிக்கு ஸ்டேடியத்துல புட்பால் மேட்ச் ஆறு பேருக்கு டிக்கெட் ரிசர்வ் பண்ணிருக்கேன் தார பட்டியோட போய் தூள் கரைப்பிடணும் நுங்கம்பாக்கம் பேரையே நேரம் நிறுத்திடணும் நாளைக்கு ஆபீஸ் டேய் ரிவு கட்டவனே ஆபீஸ் முக்கியமா ফুটবল மேட்ச் முக்கியமா ஆமாடா உனக்கு என்னடா பாட்டனோட पूर्वीக சொத்து இருக்கு ஏழு தலை முறைக்கு நீதி நாளே காணோம் பேசற நமக்கு சொல்லு அதானே நம்ம மேனேஜர் கிட்ட பெர்மிஷன் வாங்கதுக்குள்ள தாவு ஐடியா ஒரு மூணு மணி சுமார்க்கு யார்காவது உடம்பு சரியில்லைன்னு எல்லா ஆபீஸ்க்கு நானே போன் பண்ணா டேய் எங்க தாத்தா ஏற்கனவே இழுபறி பேசுறா சரி அவரே சீரியஸ் ஆக்கிறா டேய் எனக்கு சித்தப்பாடா அவர் இருந்தும் பிரச்சனையும் இல்லை சரி அவளை தான ஆளையே எனக்கு ஒரே ஒரு தகச்சி தான் வேற யாரும் இல்லை அவன் யாரோடய ஓடி போய்ட்டான்னு சொல்லுவேன் அடி பொண்ணு கொடுப்பாரு அஸ்கல் டேய் டேட்டுக்கு தான் எங்க அம்மா பாத்ரூமில் வழிக்கணும் தாங்கடா மண்டேல வேறு அடிடா ஓகே உங்க அம்மாவுக்கு அடி நாளைக்கு மணிக்கு வரும் எல்லாத்தையும் எழுதி அப்புறம் மாற்றி வெரி குட் சந்திரன் தேங்க்யூ சார் நான் சொந்த விஷயமா வெளிய போகணும் லாயர் வருவாரு கஸ்டம்ஸ் கிளியரன்ஸ் விஷயமா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுப்பாரு வாங்கி வச்சுக்கோ எட்டு மணிக்கு வருவா சார் நாலு நாலரை மணிக்கு வருவார் நாலு நாலு ஆமா ஹலோ

மண்ணடி மன்ன அடிடி ந்திரமூர்த்தர் அப்படியாடாடாடா அனுப்பி வைக்கிறேன் டேமேஜ் சார் இல்லப்பா பாவம் உங்க அம்மா பாத்ரூம்ல வழிக்கு விழுந்துட்டாங்களா பண்டையில பலத்த காயமா உன் ஃப்ரெண்ட் போன் பண்ணா நீ உடனே புறப்படு அம்மாவா அம்மா நஷ்டம் அம்மானு தான் சொன்னா சார் எனக்கு தலையில சுத்துது சார் குழப்பிட்டா சார் இப்படி ஒரு அதிர்ச்சி கொடுத்தேன்னு குழப்பிட்டா சார் நான் படிச்சு படிச்சு சொன்னேன் சார் எங்க அம்மா கிட்ட வயசான காலத்துல பாத்ரூம் பக்கம் போகாதே பாசி இருக்கும் படிச்சு படிச்சு சொன்னேன் சார் இத்தனை வயசுக்கு மேல எங்க அம்மா வழக்கி விடுத்துட்டாங்களே சார் எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அம்மா சார் அழாதப்பா கம்போஸ் வேறு நீயே தளர்ந்துட்டா எப்படி உடனே புறப்படு உங்க அம்மா வேற ஹார்ட் பேஷண்டாமே ஹார்ட் பேஷண்டா அது வேற சொன்னானா நீ மண்டிய போட்டு என் மண்டிய ரெடியை தூக்கி போட்டு நீ போயிட்டேன்னு நான் என்ன எல்லாம் ஒண்ணு நடக்காது நானே என் காரில் உங்க வீட்டுல போயிட்டு பண்றேன் நான் டாக்சிக்கு பிச்சிட்டு போறேன் எங்க அம்மாவாக வேண்டிக்கிங்க அது போதும் ஒரே சவுண்ட் ஓகே வர வர அவனை தூக்கி உடம்புல போடு சரி நீ போப்பா சார் நம்ம மண்ணடி கோடு மண்ணடி பின்னாடி முன்னாடி அம்மா தான் நீ போ சரி இந்தப்பா சார் இத செலவு கட்சிக்க வேண்டாம் சார் நான் உங்க அப்பா மாதிரிப்பா அது வேணும் இருக்கு இது வேண்டாம் சார் நான் சொன்ன கேளு சரி என்ன தேடுற உங்க காலை தேடுற இதே காலை நினைச்சுக்கோ நல்லப்பா முருகா ஏன் சோதிக்கிற அவன் உண்மையான நாணயமான பையன் அவன் மனசுக்கு ஏதாவது கஷ்டம் கொடுத்த திருத்தணிக்கு வந்து உன்னை திட்டுவேன் ஜாக்கிரதை சலாம் அலைக்கும் சார் வணக்கம் சார்

ஆமா உனக்கு இருக்கிற ஒரே அம்மா தலைவர் அடி ஆனா பயப்படும் படியும் ஒண்ணும் இல்லை சார் எந்த டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனேன் டாக்டர் உதயமூர்த்தி ஓகோ அந்த அமெரிக்கா டாக்டரா இல்ல இவர் அமைஞ்சுக்கிற டாக்டர் அவர் டெலிபோன் நம்பர் என்ன நான் ஃபோன் பண்ணி பேசணும் அவர் டெலிபோன் இல்ல சார் டெலிபோனே கிடையாதா அவர் என்ன அமைஞ்சுக்கிற டாக்டரா அமைஞ்சி டாக்டரா சொல்லுமே டாக்டரா கம்பவுண்டரா கம்பவுண்டர் படிச்சு டாக்டர் ஆயிட்டாங்க சார் ஐ சி

அம்மா கீழ விருந்து அடிபட்டு கிடக்கும் யாராவது ফুটবল மேட்ச் போவாங்களா சார் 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 கொன்னுடுவேன் போய் சொல்றே அப்பா மாதிரி அப்பா மாதிரின்னு சொல்லி டூப்பா விடுற எஸ் சார் நோ சார் என்ன மேன் எஸ் சார் நோ சார் அப்பா மாதிரி சொல்லுது எஸ் சார் நான் சொல்றது சார் என் கண்ணால உன்ன நான் பார்த்தேன் என்ன சார் எஸ் எல்லியா சுரோட பேண்டுகார மாதிரி வாயில எதையோ வச்சு ஊதுற கேலரியில இருக்கிற பசங்க எல்லாம் கூத்தாடுறானுங்க இங்க இருந்து சிகரெட் எடுத்து இப்படி கையில வெச்சேன் இப்படி அடிச்ச உடனே அது போய் வாயில உட்கார்ந்தது இங்க தீப்பட்டி இங்க குச்சி அப்படி இப்படின்னு என்னமோ பண்ணேன்

மூக்கு கீழே மீச இருந்ததா நீங்க பாத்தீங்களா மீச இருந்ததா நல்ல ஞாபகப்படுத்தி சொல்லுங்க அதை இருந்திருக்கா இருந்திருக்கவே இருந்திருக்கா நேற்று ஐயம்பேட்டை அழுவை நம்பி களிய பெருமாள் இவன் ஐயம்பேட்டை அழுவை நம்பி களிய பெருமாள் சந்திரன் அவனுக்கு மிசை இல்ல இவனுக்கு மிசை இருக்கு பாருங்க சந்திரன் இந்திரன் என்னப்பா சொல்ற நீ வெற்றி பிரவீகள் ஒரு மனிதர் அப்படி இப்படி முன்னால பின்னால எல்லாரும் சார் எல்லாரும் எல்லாரும் அப்படியே கொளுத்தி போடுவாங்க சார் நிஜமாவே அவன் உன் தம்பிதானா ஹேய் ஹேய் புருஷா நீங்க நிஜமாவேன்னு கேட்கத்லயே இன்னைக்கு ரொம்பலே நல்லா தெரியுது சார் இதுக்கு மேலும் நான் இந்த உலகத்துல உயிரோட வாழ்ணுமா சார் வேண்டாம் சார் வேண்டாம் சார் और है सर और सर क्या उस की मैं ठहर के फाइल लाप पर देखिए कुर्तर ले ये समर्थ ले दाव तो बाकी ही रंदा ये दाव तो सब तो दारा पड़ी सर सर नाले माध्य पेपर ले करने ले मुड़ी की वो वाली बनाना होने वाला सर अंदर वाली बनाना तो है रहता है ना वर्ष सर ना वर्ष कुप्ती क्या सर வயசாயிட்டாலே ஒண்ணு கொண்டு போட்டு குழப்பி தலைய பிச்சிக்க வேண்டியதா இருக்கு நீ சின்னவன் உன் கால்ல விழுந்து நான் மன்னிப்பு கேட்டா அசிங்கமா இருக்கும் ஆ இதையே தான் இதையே காலா நனைச்சு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ப்பா என்ன சீட்டுக்கு போப்பா ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ஹரிச்சந்திரனையே சந்தேகப்பட்டுட்டு எனக்கு அறிவு கட்டவனே முருகா என்ன மாதிரி வயசான கழிவுங்க கிட்ட இருந்து இந்த நாட்டை காப்பாத்துப்பா